கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயற்றுக்கிழமை ஐந்தாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் செயல்களில் தெளிவும் உறுதியும் இருக்க வேண்டும். தொழில் சார்ந்த வேலைகளில் புதிய வாய்ப்புகள் தோன்றும். உங்களின் தன்னம்பிக்கையால் அனைத்து சவால்களையும் வெற்றிகரமாக எதிர்கொள்ள முடியும். குடும்பத்தில் முக்கியமான பேச்சுவார்த்தைகள் நடக்கலாம், அதில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவது நல்லது. குழந்தைகள் தொடர்பான சந்தோஷமான செய்தி கிடைக்கலாம். உங்கள் உடல்நிலையை கவனிக்கவும், நீர்ச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லது. நண்பர்களின் ஆலோசனைகளை கவனமாக ஏற்கவும். பணியிடத்தில் புதிய யுக்திகளை முயற்சிக்கவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சவால்களால் நிறைந்ததாக இருக்கும், ஆனால் உங்கள் பொறுமையும் திட்டமிடலும் அதை சமாளிக்க உதவும். தொழிலில் ஏற்பட்ட தடைகளை சமாளிக்க புதிய வழிகளை முயற்சிக்கலாம். குடும்பத்தில் ஒற்றுமை நிலைநாட்ட சில தியாகங்களை செய்ய வேண்டியிருக்கலாம்.